ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாகக் கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் உள்ள தணிக்கை அமைப்புகள் வெளிப்படைத் தன்மையுடன் செயல்படுவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக பத்திரிகையாளர்கள் திகழ்கிறார்கள் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது. கோஸ்டாரிகா ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாகக் கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் நாளிதழ் ஒன்றின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மத்தியில் முன்பு ஆட்சிப் பொறுப்பில் இருந்த அரசுகள் வாக்கு வங்கி அரசியலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து செயல்பட்டதாக அவர் தெரிவித்தார். பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மக்கள் நலனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து கொள்கைகளை வகுத்து திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். பெரும்பாலான நாடுகளில் நடைபெற்ற தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், நமது நாட்டை பொறுத்தவரை மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு அளித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். மக்கள் தமது அரசு மீது வைத்த நம்பிக்கையையே இது வெளிப்படுத்துவதாக அவர் கூறினார். இந்த நூற்றாண்டு இந்தியாவிற்கானது என்றும் பிரதமர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதில் தமது அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புத்தொழில் நிறுவனங்களை தொடங்குவதிலும் இந்தியா முன்னணியில் உள்ளது என்று திரு நரேந்திர மோடி கூறினார். இதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி பிஜேபியைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களிடையே காணொலி வாயிலாக அவர் உரையாற்றினார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்த திரு நரேந்திர மோடி, இதற்காக கடுமையாக பணியாற்றி வரும் பிஜேபியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மகாராஷ்டிராவில் 1,64,605 கோடி ரூபாய் செலவில் ரயில்வே கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அம்மாநிலத்தில் 6000 கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய ரயில் வழித்தடங்கள் அமைக்கப்பட்டு வருவதாக கூறினார். தேசிய பத்திரிகை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக பத்திரிகையாளர்கள் திகழ்கிறார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். துணிச்சலாக பணியாற்றும் பத்திரிகையாளர்களுக்கு இந்நாளில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ள திரு முருகன், சுதந்திரத்தின் ஒளிவிளக்காக பத்திரிகைகள் திகழ்வதாக கூறியுள்ளார். அரசுக்கும் மக்களுக்கும் இடையேயான இடைவெளியை குறைப்பதிலும் பத்திரிகைகள் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில், ஜனநாயகத்தை பாதுகாக்கும் பத்திரிகைகளின் குரல்களை பாதுகாப்பதில் தமது அரசு உறுதியாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்காக அயராது பாடுபடும் பத்திரிகையாளர்களுக்கு இந்நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தணிக்கை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா பங்கேற்று பேசினார். நாட்டில் உள்ள தணிக்கை அமைப்புகள் வெளிப்படைத் தன்மையுடன் செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக சர்வதேச அளவிலான அங்கீகாரத்தை நமது தணிக்கை அமைப்புகள் பெற்றிருப்பதாகவும் திரு ஓம் பிர்லா கூறினார். சத்தீஸ்கரில் நக்சலைட் பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு அருண் சாவு கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், வனப்பகுதிகளில் பாதுகாப்புப் படையினர் தேடுதல் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக கூறினார். பஸ்தாரில் நக்சலைட் பிரச்சினை கட்டுக்குள் உள்ளதாகவும் அப்பகுதிகளில் வளர்ச்சிப் பணிகள் நிறைவேற்றப்பட்டு வருவதாகவும் திரு அருண் சாவு தெரிவித்தார். ஜார்க்கண்டில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு தினேஷ் மராண்டி பிஜேபியில் இணைந்தார். மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் முன்னிலையில் பிஜேபியில் இணைந்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசு பங்களாதேஷிலிருந்து ஊடுருவியவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதாக குற்றம் சாட்டினார். பிஜேபி மட்டும்தான் நாட்டு நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவதாக திரு தினேஷ் மராண்டி கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். பிஜ்னூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் கார் ஒன்று ஆட்டோ மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உத்தரப்பிரதேசத்தின் ஜான்சி அரசு மருத்துவமனையில் நேரிட்ட தீ விபத்தில் உயிரிழந்த பச்சிளம் குழந்தைகள் 10 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், இந்த சம்பவம் தமக்கு அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று உத்தரப்பிரதேச அரசு அறிவித்துள்ளது. இந்த விபத்து தமக்கு மிகுந்த மனவேதனையை அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இதில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்தனை செய்வதாகவும் திருமதி திரௌபதி முர்மு தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது. வாக்குச்சாவடிகளில் நடைபெற்று வரும் இந்த முகாம்களில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் முகவரி மாற்றம் போன்றவற்றை மேற்கொள்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. நாளையும் இத்தகைய சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதேபோல் வரும் 23 மற்றும் 24ஆம் தேதிகளிலும் சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை செல்லும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு தெலங்கானாவின் மௌலா அலியிலிருந்து கொல்லத்திற்கு வரும் 23 மற்றும் 30ஆம் தேதிகளில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படவுள்ளன. மறுமார்க்கத்தில் இந்த சிறப்பு ரயில்கள் கொல்லத்திலிருந்து வரும் 25ஆம் தேதியும் அடுத்த மாதம் 2ஆம் தேதியும் புறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளா மற்றும் மாஹேயில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு இரவு மற்றும் அதிகாலை வேளைகளில் கடும் பனிமூட்டம் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு மூன்றாவது நாளாக இன்றும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டத்தில் கடந்த 3 தினங்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் கனமழை நீடித்து வருகிறது. மலைப்பகுதியான மாஞ்சோலை, காக்காட்சி ஊத்து உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ள மணிமுத்தாறு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ள நீர் ஆர்ப்பரித்து தடாகத்தில் வந்து விழுகிறது. இதன் காரணமாக இன்று மூன்றாவது நாளாக பாதுகாப்பு கருதி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மாஞ்சோலை பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மணிமுத்தாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஒரே நாளில் 2 அடி உயர்ந்துள்ளது. மணிமுத்தாறு அணையின் நீர்மட்டம் 65 அடியாக இருந்த நிலையில் இன்று காலை நிலவரப்படி 2 அடி உயர்ந்து 67 அடியாக உள்ளது. அணைக்கு வினாடிக்கு 1171 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
கோஸ்டாரிக்கா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 11-8, 8-11, 11-3, 11-9 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் சாம் ஆஸ்பர்ன் வைல்டை வென்றார். ரயில்வே அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி ஒரு இன்னிங்ஸ் 25 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியின் கடைசி நாளான இன்று 5 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய ரயில்வே அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து 184 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக விவேக் சிங் 63 ரன் எடுத்தார். அஜித் ராம் மற்றும் சோனு யாதவ் அபாரமாக பந்துவீசி தலா 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் 438 ரன்னுக்கும் ரயில்வே அணி முதல் இன்னிங்ஸில் 229 ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன. மெக்சிகோவில் நடைபெற்ற சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மாயா ராஜேஸ்வரன், செர்பியாவின் பெட்ரோ கொஞ்சிக்யூசிக் இணை பட்டம் வென்றது. பீகாரில் நடைபெற்று வரும் ஆசிய சாம்பியன் கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் உள்ள தணிக்கை அமைப்புகள் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக பத்திரிகையாளர்கள் திகழ்கிறார்கள் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்று வருகிறது. கோஸ்டாரிக்கா ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.